Okay, let's go.
அப்பா அங்கேயும் அங்க காலெல்லாம் வலிக்கு. என்னது, யாரோ புஸ்தகத்தை போட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கேன். கணம் எல்லாம் வலிக்க ரொம்ப உடம்பு. இந்த புஸ்தகத்தை எடுத்ததுல இருந்து உடம்பெல்லாம் வலிக்க. போவோம், இந்த புஸ்தகத்தை நம்மளே வச்சுக்கிடலாம். அம்மா வலிக்குதே, ஆ உடம்பெல்லாம் வலிக்குதே. இந்த சும இந்த சும கூடிக்கிட்டே இருக்கு. நம்ம போய் பங்காளிட்டு போய் கேட்கலாம். இதுக்கு ஏதாச்சும் ஐடியா சொல்லுவோம். அம்மா
சுடு, அந்த வர பாரு. போடு போடு போடு. சுடுதா வரல, சுடு சுடு, போடு போடு
ப்ரோ ப்ரோ ப்ரோ,
சுடு சுடு சுடு, நல்லா சுடு, போடு. ஏ பங்காளி, என்னைய தெரியலையா? சீ, நீ யாருன்னே எனக்கு தெரியாது.
ஏ பங்காளி, என்னைய தெரியலையாடா? நான் தான் உன் கிளாஸ்மேட் அருண்.
ஏ வாடா மாப்பிள, வாடா மாப்பிள, நல்லா இருக்கியாடா?
ஆ நல்லா இருக்கிறேன். ஏ பங்காளி, நான் ரோட்ல இருந்து ஒரு புத்தகத்தை எடுத்தேன்டா. அதை நான் படிச்சு பார்த்தேன்டா. என் சுமை எல்லாம் ஏறின மாதிரி இருக்குடா. எப்படியாச்சும் என்ன சுமையை இறக்கி விட்டுடா.
போடா வெறும் பாயில புத்தகமாவது புண்ணாக்காது. நான் இறக்கி வைக்க முடியல உன் சுமைய. கொண்டா உன் சுமைய பாப்போம். வா
என்னை என்னை விட்டுறல, என்னை விட்டுறல, எனக்கு ரொம்ப வலிக்குதுல, என்னை விட்டுறல, என்னை விட்டுறல.
வா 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 வா. கொண்டா கொண்டா, வர மாட்டேங்குது. வா வா, கொண்டா கொண்டா கொண்டா.
அம்மா எனக்கு வலிக்க. ஆ அம்மா எனக்கு தலை சுத்துதே.
நான் எத்தனையோ பேர் சட்டையை கிழிச்சிருக்கேன், உன் இதை பிடிக்கவே முடியலையே. விட்டுருவையா என்னைய?
சார் உள்ள வரலாமா?
ஆ வாங்க சார், உள்ள வாங்க, உட்காருங்க. ஆ என்ன sir problem? Can you help me?
Sir, கீழே கிடந்த புத்தகத்தை படிச்சதுனால என் சுமையெல்லாம் கூட்டிட்டு சார்.
என்ன சார் சொல்கிறீங்க? சின்ன பிள்ளைக்கு மிட்டாய் கொடுத்த கதையா நீங்கள் கீழே கிடந்த புக்கை எடுத்து படிச்சேன்னு சொல்கிறீங்க? என்ன சார் நியாயம்?
சார் இதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கா?
இதுக்கு வலியும் இல்லை வெங்காயம் இல்லை. கையை கொடுங்க ஒரு நிமிஷம். சட்டையை தூக்குங்க சார்.
சார் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
சார் திருநெல்வேலி.
உங்கள் நேம் என்ன சார்?
அருண் சார்.
உங்கள் ஏஜ்?
இருபது வயசு சார்.
சார் உங்களுக்கு மேரேஜ் ஆகிட்டா?
இல்லை சார்.
ஏன்னா மேரேஜ் ஆகிட்டா அப்படின்னா உங்களுக்கு ஹார்ட் பீட்டு அதிகமாக துடிக்கும். மேரேஜ் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு கம்மியாக துடிக்கும். அதனால தான் சார் கேட்கேன்.
சார் மருத்துவ பார்க்க வந்தால் நீங்கள் என்ன கல்யாணம் முடிக்கிறத பற்றி பேசுறீங்க?
இப்படி இல்லை சார், நீங்கள் உங்கள் முக அழகுக்கு பத்து பிள்ளைகள் உங்கள் பின்னாடி சுற்றி இருக்கோம், அதனால கல்யாணம் முடிஞ்சிட்டான்னு கேட்டேன் சார். நீங்கள் வேறு வயசு டுவெண்ட்டி ஆகுதுங்க அப்படிங்க. ஏன் சார் மேரேஜ் பண்ணலையா சார்? எதுக்கு?
சார் வீட்டில் காசு இல்லை சார்.
காசு இல்லைன்னா என்ன சார்? ஓ நீங்கள் வேலைக்கு போக வேண்டாமா?
பார்க்க சொன்னால் கேவலமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இல்லை சார், ட்ரீட்மெண்ட் சொல்கிறதுக்கு தான் சார் உங்களுக்கு சொல்கிறேன். ட்ரீட்மெண்ட் என்னென்னா சார், என்ன சார் இப்போ உங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் உடம்புல இருக்க ப்ராப்ளத்துக்கு உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது சார். அந்த ஆப்ரேஷனுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஒன் லேக் செலவாகும். நீங்கள் அப்படி ஆப்ரேஷன் செலவு பண்ணணும் அப்படின்னா ஆப்ரேஷன் பண்ணிடலாம் சார்.
சார் என் துட்டெல்லாம் நீங்கள் பிடுங்கிட்டு போயிடுவீங்களா சார்? என் ஒரு லட்சம் ரூபாலாம் என்கிட்ட கிடையாது சார். கொஞ்சம் சின்ன அமௌண்ட்டாக எனக்கு சொல்லுங்கள் சார்.
அப்படியா சார்? சின்ன அமௌண்ட் அப்படின்னா ஆ சார் உங்களுக்காக என்ன செய்யலாம் அப்படின்னா, கோடை கால சிறப்பு குளிரான ஆஃபர் என்ன அப்படின்னா, ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் செலவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேப்லெட் கொடுத்து உங்களுடைய உங்களுக்கு இருக்கிற ப்ராப்ளத்தை க்யூர் பண்ணிடலாம் சார்.
இந்த அமௌண்ட்டோட கொஞ்சம் குறைங்க சார்.
சார் அப்படின்னா உங்களுக்கு உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் சொல்லட்டா சார்?
ஆ சொல்லுங்கள் சார்.
டேப்லெட் மட்டும் கொடுக்கேன், ஒரு ஒன் மந்த்துக்கு எடுத்துக்கோங்க, நல்லா க்யூர் ஆயிரும் சார். அது அது என்ன ஜஸ்ட் ஒரு டென் தௌசண்ட் சார் பே பண்ணலாமா?
சார் எவ்வளோ சார் ஆகும்?
ரிசப்ஷன் ரிசப்ஷனில் நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அட் அ டைமில் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு டேப்லெட் கொடுப்பாங்க சார். அதை நீங்கள் போட்டீங்க அப்படின்னா ஒன் மந்த்லேயே உங்களுடைய உடம்புல இருக்கிற பிரச்சனை கொஞ்சம் க்யூர் ஆயிரும் சார்.
இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டை குறைங்க சார்.
போல வெறும்பேல ஆஸ்பத்திரிக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க வந்தியா இல்லைன்னா பேரம் பேச வந்தியா?
சார் ட்ரீட்மெண்ட் பார்க்க தான் சார் வந்தேன்.
நீ ட்ரீட்மெண்ட் பார்க்க வந்த மாதிரி தெரியல, உன் மூஞ்ச பார்த்தா என் ஹாஸ்பிட்டலை க்ளோஸ் பண்ணிட்டு போற மாதிரி தெரியுது. உன்ன மாதிரி டெய்லி நான் பத்து பேஷண்ட் இப்படி பார்த்தா அப்படின்னா என் ஆஸ்பத்திரியை சீக்கிரம் நான் க்ளோஸ் பண்ணிட்டு போற மாதிரி தான் இருக்கும். இல்லை ஒழுங்கா ஓடுறே. இதே மாதிரி எந்த ஆஸ்பத்திரியும் கேட்டுறத கண்டிப்பாக உன் கிட்னி உருவிட்டு விட்டுருவாங்க பார்த்துக்கோ. நர்ஸ், இந்த பையனை வெளியே கூட்டு போங்க. வெளியே போ, ஈஸி போ, வெளியே போ.
ஐயா ஐயா ஐயா,
யாருப்பா தம்பி, யாரு? உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் என் கையை பிடிக்க, என்ன பிரச்சனை?
நீங்கள் கையில் வச்சிருக்கிறது என்னது ஐயா?
இது பேர் தான் பரிசுத்த வேதாகமம்.
நான் இதை இதை படித்து என் என் சுமையெல்லாம் ரொம்ப கூடுன மாதிரி இருக்கு ஐயா. என்னைய எப்படியாச்சும் இந்த சுமையை இறக்கி வைக்கிங்களா?
அவ்வளோதானா தம்பி? இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இது என்னது? ஓ, இதுவா? இது நீ உன்னோட பாவம் தான் இவ்வளோ பாரமா உனக்கு இருந்திருக்கு. இந்த பரிசுத்த வேதாகமம் இருக்குங்களா, இதுல ஒரு வசனம் இருக்கு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லியிருக்காரு. இவ்வளோ பாரமும் உன்னோட பாவத்தின் நிமித்தமாக தான் இவ்வளோ பாரம் உனக்கு. நீ இவ்வளவு நாள் இவ்வளோ பாரத்தை சுமந்துருந்துருக்க, அதான் உனக்கு பாரமா இருக்கு. ஒன்றும் இல்லை, நீ இந்த வேதத்தை நம்பி வசனத்தை நம்பி பண்ணனா உனக்கு இதுல இருந்து விடுதலை கிடைச்சிரும். சரியா?
அப்படி ஐயா, இந்த பாரத்தை நான் டெய்லி சுமந்துக்கிட்டு இருக்கேன் ஐயா. நீங்களா ஐயா, நீங்களாவது என் சுமையை இறக்கி வைக்க முடியுமா ஐயா?
நீ அப்படியா ஐயா? சரி வாங்க, நம்ம ஓரமா நின்று பேசுவோம். வாங்க கொஞ்சம் ஓரமா நின்று நான் உங்களுக்கு சொல்றேன் எல்லாத்தையும்.
இந்த நீங்கள் எந் இந்த உலகத்தில் எங்கே போனாலும் சரி, எந்த இடத்துக்கு போனாலும் சரி, யார்கிட்ட போனாலும் சரி, இந்த பாவத்தை யாராலையுமே இறக்க முடியாது. ஆனால் இயேசு கிறிஸ்துன்னு ஒருத்தரால இதை இறக்க முடியும். நமக்காக ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஆட்ட அவர் சிலுவையில் அறையப்பட்டு ரத்தம் சிந்தி நம்மளோட பாவத்தை கழுவிட்டாரு. அதே மாதிரி தான் பைபிளில் இன்னொரு வசனமும் சொல்லுது, இதே வேதாகமத்தில் இன்னொரு வசனமும் சொல்லுது, என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு தருவேன்னு சொல்லி ஏசப்பா சொல்லியிருக்காங்க. அவரோட நாமத்தை கொண்டு நீங்கள் இந்த பா உங்களுக்கு சுகம் வேணுமா, சுகம் கேட்டால் சுகம் கிடைக்கும். பாரம் இறங்கணுமா, பாரம் கேட்டால் பாரம் இறங்கும். இந்த சுமை இறங்கணும்னா சுமை இறங்கும். உங்களோட எல்லா தேவைகளையும் நீங்கள் அவரோட நாமத்தை சொல்லி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே நடக்கும். நீங்கள் இந்த ஒரு ட்ரிப்பு என் கூட சேர்ந்து நீங்கள் ஜெபிச்சிங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கும். அதேமாரி நீங்கள் இந்த வேதத்தை வாசிச்சதுனால உங்கள் சுமை ஏறலை. எப்படி உங்களுக்கு ஒரு ஊசி போட்டால் தான் மருந்து வேலை செஞ்சு உங்களுக்கு உடம்பு சரியாகும், அதே மாதிரி தான் இந்த வேதம் ஒரு மருந்து மாரி உங்களுக்கு அது உள்ளே போய் வேலை செய்யும் போது கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே பியூராக பூரணமாக உங்களுக்கு எல்லாமே சரியாயிரும். ஒரு ட்ரிப்பு சேர்ந்து ஜெபம் பண்ணலாமா நம்ம?
ஆம்.
எங்கள் அன்பின் தகப்பனே அப்பா.